ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணமழை பொழிய முருகனுக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன தீபம் ஏற்றணும், என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே பண தேவை அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்குமே அது வந்து அதிகமாகவே தேவைப்படுது. நம்மளுக்கு தேவையான பணம் கிடைக்காத காரணத்தினால தான் நிறைய பேர் நம்மளுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுகிறது. அப்படி நம்மளுடைய தேவைக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு வீடு, சொந்த வீடு கட்டணும், குழந்தை வரம் வேண்டும், இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைகள் இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் தீபம் ஏற்றி நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். நீங்கள் தொடர்ந்து ஒரு மணி நேரமாவது இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நிறைய பேருக்கு எல்லாமே கரெக்டா நடந்துருதா அப்படின்னா அது கிடையாது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், ஒருத்தருக்கு நல்ல வேலை இல்லாம இருப்பாங்க, ஒருத்தங்களுக்கு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும், ஒருத்தங்களுக்கு கடன் தீரணும், எனக்கு பண தேவை அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க எல்லாருமே எப்போதான் நம்மளுக்கு இந்த பிரச்சனை தீருமோ அப்படிங்கிற ஒரு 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 அந்த ஒரு சிந்தனையிலேயே இருப்பாங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில முருகனுக்கு தீபம் ஏத்தி மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பாக ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளாரையே உங்களுக்கு நடந்துடும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான வழிபாடு தான். சரி, இப்போ இந்த வழிபாட்டை நாம எப்படி செய்யணும்? உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு முதல்ல போங்க. அது வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் ஆலயமாக இருக்க வேண்டும். அதை நல்லா பார்த்துக்கணும். நம்மளுக்கு வெறும் முருகர் மட்டும் இருக்கக்கூடிய திருக்கோவிலுக்கு நாம போகக்கூடாது. வள்ளி தெய்வானையுடன் அவர் வந்து இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு தான் போகணும். அங்க போயிட்டு நெய் கொஞ்சம் நிறையவே வாங்கிக்கோங்க. அகல் விளக்கு சின்னதாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போய் அங்கே வந்து இந்த ரெண்டு அகல் விளக்குல நெய் ஊட்டி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை சங்கல்பமாக நாம எடுத்துக்கொண்டு இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு மணி நேரம் நீங்க சொல்லணும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒரு மணி நேரம் சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை தான் சொல்லணும், இருபத்தி ஏழு முறை தான் சொல்லணும் அப்படின்ற எந்த ஒரு கணக்கும் கிடையாது. அதனால நீங்க ஒரு மணி நேரம் சொல்லுங்க. மனம் உருகி உங்களை மறந்து முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய முழு சிந்தனையும் முருகன் மேலதான் இருக்கணும். அந்த தீபத்தை பார்த்தவாறு உட்கார்ந்து சொல்லலாம். ஒருத்த ஒரு சில கோவில்கள்ல வந்து தீபம் ஏற்றக்கூடிய இடம் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும். அதனால தீபத்தை ஏத்திட்டு முருகன் ஆலயத்துல ஒரு மணி நேரம் ஒரு ஓரமா உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்துட்டு ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒரு மணி நேரம் உச்சரியுங்கள். இதுல வந்து உங்களுக்கு நூத்தி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறைன்னா அந்த கவுண்டிங்ல தான் நம்மளுக்கு எண்ணம் போகுமே தவிர முழு மனதோடு நாம இந்த மந்திரத்தை சொல்வோமா அப்படின்னா அது கிடையாது. அதனால ஒரு மணி நேரம் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. சொல்லி முடிச்சிட்டு மறுபடியும் முருகப்பெருமானிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கு அப்புறமாக நீங்க வீட்டுக்கு வாங்க. நிச்சயம் நீங்க இது மாதிரி தொடர்ந்து ஒரு ஏழு நாள் செய்யுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க என்ன கேட்டீங்களோ அந்த வரம் அந்த தேவை உங்களுக்கு நடப்பதற்கும் அந்த ஒரு சூழ்நிலைகளை முருகப்பெருமான் உருவாக்கி தருவார். சரிங்களா? இப்போ ஒரு சொந்த வீடு கட்டணும்னு நினைச்சு நீங்க பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த சொந்த வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் உங்க கையில பணம் இருக்குது. ஆனா ஒரு லோனுக்கு ட்ரை பண்றீங்க. அந்த லோன் கிடைச்சி நீங்க வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். இந்த மாதிரி தான் இந்த வழிபாடு நம்மளுடைய தேவைகள் கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். முருகப்பெருமான் கிட்ட என்ன கேட்டாலும் அள்ளி கொடுக்கக்கூடிய கலியுக கடவுளாக விளங்கக்கூடிய கண்கண்ட தெய்வம் நம்ம சுப்பிரமணியன் தான். கந்த கடவுளான நம்மளுடைய சொந்த கடவுள் முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இதுல பெண்கள் செய்றீங்க அப்படின்னா மாதவிடாய் காலம் இல்லாத ஒரு வாரமாக நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் இன்னொரு கேள்வியும் வரும், நாங்கள் கோவிலுக்கு போறதற்கெல்லாம் எங்களால் முடியாதுமா, நாங்கள் வீட்லேயே இருந்து செய்யலாமா அப்படின்னா இந்த வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படம் வந்து உங்க வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அந்த தீபத்தை பார்த்து கிழக்கு இல்லைன்னா வடக்கு நோக்கி கீழே ஒரு விரிப்பு விரித்து அதற்கு மேலே அமர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். அதை விட்ட ஒரு மணி நேரம் நீங்கள் அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. சேம் இதே இது என்ன ஒன்றுன்னா, நீங்கள் வீட்டில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படமாக இருக்கணும். முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் எங்களுக்கு தனியாக இருக்கிறாருங்க, அந்த முருகர் படத்திற்கு முன்னாடி நாம் சொல்லலாமா அப்படின்னா அப்படி சொல்லக்கூடாது. இதற்கு அதுதான் ஒரு சூட்சமம். நாம என்ன முருகப்பெருமான் ஒருவர் தான், ஆனால் அவர் அவர் தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய படத்திற்கு தான் இவ்வளவு அதிசக்தி வாய்ந்த ஒரு வலிமை இருக்கிறது. அதனால அந்த படம் நீங்க வீட்டில் வாங்கி வச்சுட்டு இதே முறையில நீங்க வழிபாடு செய்யலாம். கோவிலில் போய் செய்றீங்க அப்படின்னாலும் இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு. அதனால இதை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லா நாள்லையும் செய்யலாம். ஸ்டார்ட் பண்றது செவ்வாய்க்கிழமையில நீங்க ஆரம்பிப்பது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கிருத்திகை, சஷ்டி இது மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் நீங்க ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சுட்டு தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் நீங்க தாராளமாக இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பணம் வேணுமா, வருமானம் பெருகும். குழந்தை வேணுமா, நிச்சயம் முருகப்பெருமானே குழந்தையாக பிறப்பார். வீடு கட்டணுமா, நிச்சயம் உங்களுக்கு வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையானவற்றை முருகப்பெருமானிடம் மனமுருகி கேளுங்கள், முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பார். நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயம் நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.